அப்பா.
அப்பா அப்பா
அதிர்பாவதி டேய் பார்த்தையடா, என் மகள் அதிர்பாவதி இவ்வளவு அழகாக இருக்கின்றார் பார்த்தையா.
ஆ ஆ ஆ அழகா இருக்குது.
மலர்வன் சென்று அழகாக ஆடி பாடிவிட்டு தந்தையை காணொருமைக்காக வேகமாக என்னை பார்க்க வந்திருக்கின்றார்.
ஓ ஆ வந்துருக்குறாங்க. ஆ
ஆமாம் அதிர்பாவதி, இதுவரையிலும் உனக்கு குறை என்பதையே வைத்தது கிடையாது.
அப்பா, உண்மைதானப்பா?
ஆகினால் உனக்கு ஆசை அழைத்தும் தீர்த்து வைப்பது கடமை அல்லவா?
ஆமாப்பா.
உனக்கு ஏதாவது ஆசை இருக்காமா?
ஆசையாப்பா இருக்குப்பா.
ஏய்,
என்னம்மா ஏரி வேலைக்கு போகணுமா? இல்லை சரி பேசல.
நேரம் சரியில்லை, ஒரு ஒரு மாதிரி. ஏய் ஏய், ஆமா,
அப்பா, அது வந்துப்பா. இல்லப்பா.
ஏமா தழங்குற?
இல்ல, என் தந்தை.
நான் யாரு? பெற்றெடுத்த தந்தை.
ஆமாப்பா.
எங்கிட்ட சொல்றது ஏமா தழங்குற? தைரியமா சொல்லு.
இல்லப்பா, அது வந்து நம் அத்தை மகனை.
ஏய் வந்து
அத்தை மகனை.
ஆமாம், அத்தை மகன் நீல மகன், அவனுக்கு என்ன நல்லதா இருக்கிறான்? அவனுக்கு என்னமா குறை?
இல்லப்பா, அது வந்துப்பா.
அதான் வந்துட்டியம்மா.
வந்து
எத்தனை
அத்தை மகன் நீல மகன், உன்னோட அத்தை மகன் தான் நான் இல்லை என்றா உரைக்கின்றேன்.
அப்பா.
ஆமா, அதுக்கு என்னம்மா இப்போ?
ஆமாப்பா. நீலமேகனை வந்துப்பா, நீலமேகனை நான் திருமணம் செய்துக்கணும்னு நினைக்கிறேன்ப்பா.
ஆமா வந்து
எதுமா
ஏய் போடா. ஏய் என்னடா
எதுமா அது ஒண்ணு இல்ல, ஊச்சி அடங்கு நூல் நோயிட்டு இருக்குது.
அப்படி சொல்ற? ஏதோ கண்டுபிடிச்சிடுறேன். அதிர்பாவதி, உன்னுடைய அத்தை மகன் நீலமகன் மனசார காதலிக்கிறாய்.
அப்பா. ஆமாப்பா, அவரை தானப்பா மணப்பேன்.
மணந்தால் இல்லை என்றால்
திருமணமே எனக்கு வேண்டாம் அப்பா.
அப்படியா?
ஆமா,
பரவாயில்லையே. அப்படி என்றால் உன் அத்தை மகன் நீலமகன் உனக்கு திருமணம் செய்து வைக்கணும்.
ஆமாப்பா.
வேற யாரையும் கண் எடுத்து கூட பார்க்க மாட்டேன்.
வேணாப்பா, பார்க்கவே மாட்டேன்
ஐயோ
that is my love.
ஏ சும்மாறா.
அப்பா.
ஏய்,
அவரோட தானப்பா நான் வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் அப்பா.
நீலமகனுக்கு உனக்கு திருமணம் செய்து வைத்து கண் குளிர நான் பார்க்க வேண்டும்.
ஆமாம் அப்பா.
அவனோடு தான் நீ வாழ்வாய்.
அவர் இல்லை
அடியாய், என்ன ஒரு ஆணவம், என்ன ஒரு அகம்பாவம், என்ன ஒரு தைரியம் இருந்தால் எழுத்தே ஓடி வந்தீர்.
அப்பா.
நீலமகனுக்காக திருமணம் செய்து கொள்வேன், மற்றவர் யாரும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் உரைக்கின்றாயே. அடியாய், உனக்கு இந்த திகத்தை யாரை கொடுத்தது? உனக்கு தைரியத்தை யார் கொடுத்தது?
அப்பா,
ஏய், பரணை உதவி கொண்டு போய்ப்பனே, பரணை உதவி கொண்டு போய்ப்பனே, அந்த வருவேனே, அந்த வருவேனே.
ஏய், என்கிட்டயே வந்து ஆஹா, ஏய், நீலமேகனை திருமணம் செய்து வைக்க வந்திருக்கான். ஏய்,
துயரம் இதுதானா?
என்னடி ஒரு தைரியம் உனக்கு?
துயரம் இதுதானா?
ஏய், வாழ்ந்தால் அவனோடு தான் வாழ்வாய், யாரும் வாழ மாட்டியா?
பெண்ணென்று பாராமல் உன் வாழ்வு பாழாகி போனதுங்க.
ஓ, உங்க வாழ்வை நான் வந்து பிரிச்சுட்டேனா?
துயரம் இதுதானா?
ஏய்,
பண்போடு இல்லாமல் உன் வாழ்வு பாழாகி போனதுங்க. விரும்பாத மலரா
ஏய், எதுக்கு அழுகுற?
துயரம் இதுதானா? இந்த துயரம் இதுதானா?
ஏய்
எதுமா
எப்போது இந்த தந்தை வார்த்தை மீறி மணந்தால் அவளைத்தான் மணப்பெண் உரைத்தாலோ இவளை கருத்தை விலகட்டி
நீரு உழைத்தாங்களா? அப்படியே ஆகட்டுமா?
அதே என் தங்கை ஓடி வந்தார். தங்கை மகன், என்னுடைய மகள் அதிர்வாதி மூவர் மடித்து பாவத்தை அடைத்து விட்டோம்.
அடிச்சாச்சு.
இருந்தாலும் இதை பார்த்தாயா
என்ன
தம்பி அபயோ, தம்பி பேராபத்து. நான் தான் உனது அண்ணன் ராவணேஸ்வரன் பேசுகிறேன்.
அண்ணா?
பேராபத்து தம்பி, பேராபத்து.
ஆபத்தா? என்ன ஆபத்து
அந்த ராமன் லட்சுமணனால் பேராபத்து தம்பி.
அண்ணா?
ஆகையால் அந்த ராமனையும் லட்சுமணையும் தூக்கி சென்று மாகாளிக்கு பலி கொடுத்து விடு தம்பி, பலி கொடுத்து விடு.
ஆயினால் நான் என்ன செய்ய வேண்டும்? என்னது ஆச்சரியம்! தட்டிகளை ஆளக்கூடிய ராவணேஸ்வரன் ராமலட்சுமணன் ஆபத்து உரைக்கின்றார். தாய், அண்ணனுக்கு ஒரு ஆபத்து என்றால் அதை காப்பாற்றும் கடமை அல்லவா?
என்ன? உண்மைதான்.
ஆகினால் இப்போது அண்ணன் உரைத்த பிரகாரம் உடனடியாக செல்கின்றேன்.
செல்கின்றீங்க.
அந்த ராம லட்சுமணனை கொண்டு வந்து இப்போதைய மாகாளிக்கு பலி கொடுக்க வேண்டும்.
கொண்டு வந்து பலி கொடுக்க வேண்டும்.
அண்ணன் வார்த்தை பிரகாரம் செல்கின்றேன். அந்த ராம லட்சுமணன் எங்கிருந்தாலும் பந்தாக சுருக்கி தூக்கி வருகிறேன். பொறாப்பட்டா.
இதோ இரவு நேரம், பகவான் வானர கூட்டம், எல்லாரும் உறக்கத்தில் இருக்கிறார். இந்த நேரத்தில் நாம் காவல் உஷாரா இருப்போம்.
ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயா, பெரும் ஆபத்து நேர்ந்து விட்டது. பெரும் பெரும் ஆபத்து வந்து விட்டது ஆஞ்சநேயா.
என்னையா உறக்கத்திலிருந்து வரையா?
உறக்கத்திலிருந்து வருகிறேனா?
ஆபத்து என்று கூறுகிறாய், அதை தான் கேட்கிறேன். நமக்கு என்ன ஆபத்து இருக்கு?
என்ன ஐயனை தூக்கி கொண்டு செல்ல போகிறான் எனது தாயாதியாக விளங்கக்கூடிய மயில் ராவணன்.
மயில் ராவணன் பகவானை தூக்கி போறானா? ஏய்,
உண்மையை சொல்கிறேன் கேள்.
மயில் ராவணன் யாரு? அவன் ஏன் இங்க வரணும்? உனக்கு எப்படி தெரியும்?
என் தாயாதியாக விளங்கக்கூடியவன் தான் மயில் ராவணன்.
ஓஹோ,
இந்த செய்தி எப்படி தெரியும் என்றால், எனது மகள் திருச்சடையின் மூலம் காற்றின் மூலம் அனுப்பி வைத்தாள்.
புத்திசாலி பண்ண பெத்துக்கிறியா நீ?
கண்டிப்பாக.
பகவானுக்கு ஆபத்து வரப்போகிறது, காப்பாற்றுங்கோ என உனக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார் காற்று வழியா.
ஆமா
இதை மாதிரி மயில் ராவணன் தானே மாறாட்டம் ஆட்சி போட்டு போறம்போ,
ஆமா. என்ன
என்ன உனக்கு சந்தேகம்?
அவன் இந்திரஜாலம் மந்திரஜாலம் கற்றவன், பெரிய வீரன், உன்னால் வெல்ல முடியாது.
ஓஹோ, அவன் பல வடிவத்தில் வருவான், அவனை வெல்ல உன்னால் முடியாதுன்னு சொல்றேன்.
ஆமா
இதை வரை பகவான் வெளியே இருந்தாலும் ஆபத்து. இப்படி செய்த எமது மாலையால கோட்டை அமைக்கிறேன்.
ஆமா. எப்படி?
பகவான் சிறு குழந்தையை உருவாக்கி பேழைக்கு வைத்து எமது கோட்டைக்கு அடைத்து விடுகிறேன். பொழுது விடியும் வரை கோட்டைக்கு மேல் நான் அமர்ந்து காவல் வைக்கிறேன். அவன் எப்படி வர முடியும், தொட முடியும்?
அப்படியா? சரி ஆகட்டும்.
ஓ, நீ வழிபடுவது பழக்கம், அதை மறந்து விட்டேன் நான்.
ஆமா
இதை பார்த்தாயா, வாயை திறப்பேன், நீ உள்ளே சென்று பகவானை வழிபட்டு விட்டு காது வழி அவனுக்கு வெளியே வர்ற போதுமோ? ஓடியா.
சரி வாங்க.
<laughs>
உண்மைதான். அந்த ராமலட்சுமணனை கொண்டு வர வேண்டும் என்றால் இப்பொழுது ஆம் அந்த விபத்துல உரைத்த பிரகாரம் ஒட்டு கேட்டது பிரகாரம் இப்போது செல்கின்றேன். அவர் உரைத்தது போல வாயின் வழியாக சென்று ராமனை எடுத்துக்கொண்டு செவியின் வழியாக வந்து விடுகிறேன். இதோ வரண்டா.
அந்த திருட்டு பையன் எப்படி வரான்னு நான் பார்க்கிறேன். ராம் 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 ஆறுமுகம் ராம் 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 ராம். யாரது?
ஆஞ்சநேயா,
யாரு? விபீஷணரா?
நான் தான் விபீஷணன் வந்திருக்கிறேன்.
என்ன உறக்க வரலையா?
இதை பார்த்தையா, ஐயனை பார்க்க முடியாமல் உறக்கமே வரவில்லை ஐயா.
எப்படி வரும்? பகவானுக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ ஒரு அதிர்ச்சி உனக்கு.
உண்மை உண்மை, அதே அதே. ஆகினால் மீண்டும் ஒரு முறை அந்த ஐயனை பார்க்கலாம் என்று வந்திருக்கிறேன். உண்மைதான்.
இப்போதான் மறைச்சு வச்சேன், அதுக்குள்ள பார்க்கணுமா?
ஐயனை
சரி விடு, நீ வழி விடுவது பழக்கம்.
உண்மை.
வழி ஒரு தெரியும் ஞாபகம் இருக்கா?
தெரியாதே.
உனக்கு அறிவே இல்லை. இப்பதானே சொன்னேன். இதை பாரு, நான் வாயை திறப்பேன், உள்ளே சென்று பகவானை பார்த்து விட்டு காது வழியா வெளியே வந்து போதுமோ?
மரம். ஆமா.
அப்படியே சைடு
ஆஞ்சநேயா, நான் பகவானை தரிசிக்க வேண்டும், பகவானை பார்க்க வேண்டும். வாயத்திலே நான் உள்ளே சென்று வருகிறேன். என்ன
விளையாடுறியா?
விளையாடுகிறேனா?
கொன்னு போடுவான். ஆமா, இப்பதான் வந்த பகவானை பார்க்க போறேன்னு சொன்ன, வழி விட்டேன், பார்த்து விட்டு போனா அதுக்குள்ள என்னையா
என்ன சொல்கிறாய்? நான் இப்பொழுதுதான் வருகிறேன் ஆஞ்சநேயா.
என்னையா இப்பதான் பகவானை பார்த்தா அவர் நன்றா உறங்குகிறாரு அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டு போல.
நான் சொல்லவில்லையே, நான் இப்பொழுதுதானே வருகிறேன். நன்றாக பார். என்ன
ஆழ்வார் போகும்போதே உரைத்தார், என் பொண்ணு வடிவத்தில் மயில் ராவணன் வந்தாலும் வருவான், காவல்ல உஷாராயிருன்னு. அப்படின்னா இவன் மயில் ராவணா இருப்பானா?
என்ன நான்
ஆமா, உருவத்தை மாற்றி இவன் என்னை ஏமாத்த பாக்குறான். நான் ஏமாந்துருவேனா?
உண்மை
நீ யார் என்று எனக்கு நன்றாக தெரியும். ஏண்டா உருவத்தை மாற்றி என்னை மாற்றி பகவானை தொட வந்து டேய் உன்னை அடிக்கிற அடி இனிமே நீ உருவத்தையே மாற்றி.
ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயா, சொல்லாதே, உண்மையை சொல்கிறேன். நான் தான் விபீடணன். நன்றாக
நீ உண்மையிலே
உண்மையிலே நான் தான் விபீடணன்.
என்ன ஐயா, இதற்கு முன்பு உன் போன்று ஒருவன் இங்கு வந்தான், பகவானை பார்த்து போறான் வழிவிடு என்றான். நீதான் என்று நம்பி வழிவிட்டு அவன் போகும்போது என்ன உரைத்தான் தெரியுமா? பார்த்து விட்டு போகும்போது என் போன்ற வடிவத்தில் மயில் ராவணன் வந்தாலும் வருவான், காவல் உஷாரன்னு சொன்னோம் யாரு?
என்ன உரைத்தான்?
அப்படின்னா இங்க வந்தவன் யாரு?
அப்படி என்றால் நான் மோசம் போய்விட்டேனே.
பாடலாம் பாழா போச்சு, பாழா போச்சு. ஐயோ, அவன் பெட்டியோடு தூக்கி போயிட்டானே, சொக்கு பொடி தூவி என்னை ஏமாற்றிட்டானே. நான் என்ன செய்வேன்? பொழுதுடைய சமருக்கு செல்ல வேண்டுமே. ராவன் முன்னே இவர்தான் ராமர் என்று யாரை கொண்டு போய் நிறுத்துவது? யார் யாரோடு சமர் செய்வது? நான் மோசம் போயிட்டேனே, போச்சே.
ஆஞ்சநேயா,
இதை பார்த்தியா, அதை பார்த்தியா? பொழுது விடி இன்னும் 3 நாள் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
நான் ஆண்டவனை காப்பாற்றி ஆகணும். பாதாள கோட்டைக்கு போக வழி இருந்தா சொல்லு.
அப்படியா? இதை உரைக்கிறேன், காதை கொடு.
அவ்வளவுதானே, ஆண்டவனோடு வருகிறேன். ஆனால் ஒன்று, பகவான் இங்கு இல்லை என்ற செய்தி உனக்கு எனக்கு மட்டும்தான் தெரிய வேண்டும். வானர கூட்டமே அறியக்கூடாது.
யாருக்கும் தெரியாது.
ஜாக்கிரதை, புறப்பட்டு வா.
உடன் வாழ்வையாக சென்றேன். அந்த ராமலட்சுமணனுக்கு பேழையை கொண்டு வந்து விட்டேன். இப்போது சென்றேன். அந்த மாகாளிக்கு பதில் யார் காப்பாற்றி பார்க்கிறேன்டா.
நானே
அந்த கிட்டு கிட்டு கிட்ட தட்டு தட்டு அந்த கிட்டு கிட்டு கிட்ட தட்டு தட்டு அங்கே யாரோ எனக்கு யாரோ எனக்கு யாரோ. இந்த வயல் கோட்டையிலே பாதாள இலங்கையிலே இந்த மகிழ்ந்தாவனை காவலாக வாயற்படியிலே மற்ற வல்லவர் மற்ற வல்லவர் மற்ற வல்லவர் அவர்கள் தந்திருக்கிறேன். அப்படி இருக்க என்னை தாண்டி உள்ளே ஒரு எறும்பு கூட ஊடுருவ முடியாது. அப்பேற்பட்ட சர்வ ஜாகிரதா காவல் புரிந்து மற்ற வல்லவர் வரவழைத்து இந்த வாதாள இலங்கையிலே இந்த மயில் ராவண காவலாளி விளங்குற ஆகட்டும். சர்வ ஜாகிரதா காவல்.
வந்தடைந்தோம் பாதாள கோட்டையை. முதற் கோட்டையில் யாரோ ஒருவர் காவலுக்கிறான். யார் என்று பார்க்கலாம். என்ன இது? இவன் உருவத்தை பார்த்தால் என் உருவம் போன்ற அளவு இருக்கிறது. யாரா இருக்கும்? யாரா இருந்தா நமக்கு என்ன, வந்த வேலை முடியணும்.
யாரடா நீ? அடே,
இதை மாதிரி எனக்கு பேச நேரம் இல்லை, நான் உள்ளே செல்ல வேண்டும், வழிவிடு.
எனக்கு இது இங்கு வந்தவன் யார் என்று தெரியவில்லை. உள்ளே செல்ல வேண்டும் வழிவிடுவை. என்னை தவிர யாரும் இந்த வாயற்படி உள்ளே செல்லவும் முடியாது, வரவும் முடியாது. அவ்வளவு சர்வஜாத காவல் இருக்கும் என்னை தாண்டி நீ எப்படிடா செல்ல முடியும்? நீ யார், எங்கிருந்து வந்திருக்க, எதற்கடா உள்ள போக வேண்டும்?
நீ சின்ன பையனா இருக்கிற, அடிச்சு போட்டு
பார்க்கத்தான் சிறுசு, பலம்லாம் பெருசுடா.
வேணாண்டா, எனக்கு நேரம் ஆகுதுடா.
ஏய், உன்னால் விட என்னோடு சமர் செய்து விட்டு சமரில வெற்றி விட்டு பிறகு செல்லடா பார்க்கலாம்.
எவ்வளவுதானே? வாடா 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 வாடா, நேரம் ஆகுது, வாடா.
ஆமாண்டா, சமருக்கு தானே. வெற்றி தோல்வி யாருக்கென்று நிர்ணயிக்க முடியவில்லை. இருந்தாலும்
என்னய்யா இது? என் முன்னே நின்று சமர் செய்வன் ஒருவனும் கிடையாது. இவன் எனக்கு நிகராக சமர் செய்கிறானே. இப்படியே சமர் செய்த பொழுது விடிஞ்சிடும். நான் பகவானை எப்படி காப்பாற்றுவது?
என்ன புகழ்ச்சிக்கிறான்.
தந்திரமா இவனை யாருன்னு கேட்போம். தந்திரத்தை பார்ப்போம். ஏய் ஆமா, யாருடா நீ?
ஏய், மேல கை வச்சு பேசாத.
இந்த கோட்டையில காவல் இருக்கிறியோ? சரிப்பா, யாருப்பா நீ? உன் பேர் என்ன?
ஓ, என்னோட பெயர் தெரிய வேண்டும். நான் யார் தெரியுமா? ஆஞ்சநேயனுக்கும் மச்சகாந்தி என்ற மீனுக்கும் மகனாக பிறந்த மச்ச வல்லவனடா. ஆமாண்டா,
ஆஞ்சநேயன்.
உண்மைதான் உண்மைதான்டா.
உங்க அப்பா, உங்க அப்பனை பார்த்துக்கிறியா?
என் தந்தையும் தாய் இதுவரை கண்டது கிடையாது. ஒரு நேரத்திலே நாரதன் சொல்லை கேட்டு நான் அறிந்து கொண்டேனடா.
அடடே, ஆஞ்சநேயன் தான் உங்க அப்பனும் நாரதர் வைத்தாரா?
உண்மைதான்.
அதானே கேட்டேன், யாரா என் முன்னே நின்று சமர்சிவான்னு பார்த்தேன். டேய், நான் யார் தெரியுமா? நான் தாண்டா உங்க அப்பா ஆஞ்சநேயன்.
உள்ள போவதற்கு வழி தெரியவில்லை என்று பொய் வார்த்தை உரைக்கிறாய். உன்னை நம்புவேனடா?
இல்ல இல்ல, உண்மையிலே நான் தாண்டா உங்க அப்பா.
என் தந்தை ஆஞ்சநேயர் என்றால் விஸ்வரூபம் எடுத்து காட்டும் திறமையும் வல்லமையும் படைத்தவர் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன்.
அடடே,
இப்போது விஸ்வரூபம் எடுத்து காட்டினால் நான் நம்புகிறேன்.
என் விசுரூபம் எங்கெல்லாம் பரவிக்குது, அதை காண்பித்தா
இங்கதான் பரவணுமோ? அப்படியே என்றால் எனக்கு தந்தை நீங்களா?
உனக்கு அப்பா நான் தான்.
மிக்க மனமகிழ்ச்சி தந்தை, மிக்க மனமகிழ்ச்சி தந்தை.
இதை பாரு. ஏய் நீ என் பிள்ளைடா, எனக்கு ஒரு உதவி செய்யா.
என்ன
நான் சீக்கிரம் உள்ளே சென்று பகவானை காப்பாற்றணும்.
உங்களுக்கு உதவியா?
அதனால எனக்கு ஒரு வழி விடுறா.
அப்பா, பெற்றெடுத்தது நீங்களாக இருந்தாலும் எனக்கு சோறு போட்டு வளர்த்து இவ்வளவு நாள் பாதுகாப்பு கொடுத்தவர் யார்?
இருந்தாலும் மயில் ராவண துரோகம் செய்யக்கூடாது, அதுவும் நியாயம்தான்.
நான் துரோகம் செய்யலாமா?
பெற்றவங்க நீங்கள் வளர்த்தவங்க மயில் ராவணாச்சு. அதுக்கு நான் என்னடா செய்யலாம்?
இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை அளிக்கின்றேன்.
எப்படி எப்படி
என்னை ஓங்கி அடிக்க வேண்டும். இந்த மார்பிலே என்னை ஓங்கி உதைக்க வேண்டும்.
உன்ன
நான் மயக்கமடைந்து மூச்சடைந்து கீழே விழுந்து விடுவேன். நான் மயக்கம் தெளிந்து எழுந்து பார்ப்பதற்குள் இந்த இடத்தை விட்டு ஓடிவிட்டால் உங்களை விட்டு விடுகிறேன்.
அறிவு இருக்கடா உனக்கு? என்னடா நீ என் பிள்ளைன்னு தெரிஞ்சு நான் ஏன்டா உன்னை உதைக்கணும்?
எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. நான் என்றும் செஞ்சோற்று கடந்திருக்க வேண்டும். என்ன
சரி, என் வேலை முடியணும், என்ன செய்யுது?
உப்பிட்ட வெள்ள, அதாவது உப்பிட்ட வெள்ள உள்ளவரை நினைச்சிருக்கணும். உயிர் போனாலும் அதை மறக்கவே கூடாது.
அரே ராம் ராம் ராம். காணாத செல்வத்தை கண்டேன். என் கண்மணியோடு எனக்கு பேச கொடுத்து வைக்கவில்லையே. உதைத்து உதலே சாய்ந்து விட்டான் மச்ச வல்லன். உள்ளே சென்று பகவானை காப்பாற்றுகிறேன்.
ஏய், என்ன
இதை பார்த்தையா, அந்த ராம லட்சுமணி கொண்டு வந்து விட்டேன்.
கொண்டு வந்துட்டீங்க?
மாகாளிக்கு வழிட வேண்டும்.
ஆ ஆ ஆ
ஆகினால் என் தங்கை அழைத்து வா. இப்போது சென்று நீரோடைக்கு சென்று நீரை கொண்டு வரட்டும்.
ஆ
மாகாளிக்கு பூஜை செய்து பலி கொடுப்போம். கொண்டு வா தங்கை.
அப்படியா? வாய்த்து வர வாங்க ஏமா, வாங்க ஏமா.
அண்ணன் அடித்து விட்டு கோபத்தோடு இருக்கின்றாயா? ஏய் யாரியவா படிங்க.
அண்ணா,
ஏய்
என்னை வாடி போடி என்று சொல்ல வேண்டாம் அண்ணா.
ஏய், எப்போது உன்னுடைய கணவனை கொன்றேனோ அப்போதே உன்னையும் கொண்டு வரணும். அதனால வந்த வேணாதான் இப்போ.
சாகடித்திருந்தா பரவாயில்ல அண்ணா, என்ன சாகடிக்க வேண்டாம்.
போனால் போகட்டும். இதை பத்தையா உன்னை எதுக்கு அழைத்திருக்க தெரியுமா?
இப்போது எதற்காக அழைக்க வேண்டிய என்ன காரணம் சொல்லுங்கள்
ராம லட்சுமணனை பலி கொடுக்க போகிறேன். ஆகினால் குளக்கரைக்கு சென்று நீரை கொண்டு வா. மாகாளிக்கு பூஜை செய்து பலி கொடுக்க வேண்டும். போ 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 போ.
எதுமா தோய்த்து வரேன்.
எடுத்த தவணை.
அண்ணா?
ஏய்
நான் தூரம் அண்ணா, தூரம் அண்ணா,
ஏய் என்னம்மா சொல்ற?
நான் தூரம் அண்ணா.
தூரம் தான் நிக்கிற.
இல்லை அண்ணா, வந்து வந்து நான் வீட்டுக்கு தூரம் அண்ணா, நான் போகக்கூடாது அண்ணா.
ஆகினால் வந்து வந்து ஏய்
ஜலம் எடுத்தார
அதை பத்தி எனக்கு தெரியாது. நீ இப்போது செல்ல வேண்டும். ஆகினால் குளக்கரைக்கு சென்று நீரை கொண்டு வா. மாகாளிக்கு முன் செய்து அந்த ராமலட்சுமி பலி கொடுக்க வேண்டும். எடுத்தவனே எடே எர்ரி
அண்ணா.
ஓடி. ஏய் ஏய், கர்ணமே, இத பார்த்தையா?
எதுமா? ஆ ஆ ஆ சரிங்கன்றாங்க.
என் தங்கை தூர்தண்டிகை குலக்கரிக்க செல்கின்றாள். ஆனால் எனக்கு நம்பிக்கை கிடையாது.
ஆ ஆமா, அப்படி ஆகட்டும்.
இவளை எடை போட்டு பார்த்து அனுப்ப வேண்டும். எடை போடு.
போயிட்டு
வாடா வாடா. ஏய் ஏய், அண்ணனுக்கு ஏதாவது துரோகத்தை செய்தால் செய்வாள்.
ஆ ஆமா
ஆகினால் இவளை கோட்டையில் வெளியே செல்கின்றாள் அல்லவா?
ஆமா, ஆ
இவளை எடை போட்டு பார்த்து அனுப்ப வேண்டும். மீண்டும் கோட்டைக்கு வரும்போது எடை போட்டு பார்த்து உள்ளே போக வேண்டும்.
ஆ அப்படி ஆகட்டும். எஜமா,
போடு, எடை போடு போடு.
உக்காருமா. ஆ ஓ எதுமா சரியாக்குது.
ஏய், அப்படியா?
ஆமா,
ஆகட்ட, புறப்படு.
போகிறேன் அண்ணா, போகிறேன் அண்ணா,
ஏய், போறது தெரியக்கூடாது, வர்றது தெரியக்கூடாது.
அண்ணா.
சீக்கிரமா. என் தங்கை இருக்கிறாள், நீரை கொண்டு வருவாள்.
உண்மை. ஆ
மாகாளிக்கு பலி கொண்டு விட்டும் புறப்படு போகலாம்.
புறப்படுது.
ஐயோ இறைவா, நான் ஜலம் கொண்டு வர வேண்டுமா? எந்தன் கதை இதுதானா? இருள் சூழ்ந்த வாழ்க்கை தானா? இருள் சூழ்ந்த வாழ்க்கை தானா?
இருள் சூழ்ந்த வாழ்வுதானா?
என்ன இது? எங்க பார்த்தா அரக்கர் கூட்டம். இவர்களோடு சமர் செய்ய நமக்கு நேரம் போதாது. யாரோ ஒரு அம்மையார் குடத்தோடு அழுது கொண்டு செல்கிறார்களே, இந்த அம்மையார் யாரா இருக்கும்? அருகே சென்ற யார் என்று பார்க்கலாம்.
எந்தன் கதை இதுதானா? சூழ்ந்த வாழ்வு தானா? இருள் சூழ்ந்த வாழ்வு தானா?
எழுந்த.